நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், அதாவது செரிமானம் சரியா நடக்கணும்னா ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை தான் சீரகம். சீரகம் அப்படின்னு சொல்ற இந்த மூலிகையை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு சீரகம் ஒரு முக்கிய மருந்தாக இருக்கு. ஸோ இன்றைக்குமே நம்ம உணவு சமைக்கும் பொழுது சீரகம் சேர்த்து தான் சமைக்கிறோம். ஸோ சீரகம் இல்லா உணவு சிறக்காது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சீரகம் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது சுவைக்காக மட்டும் கிடையாது, உடல் ஆரோக்கியத்திற்கும் சீரகம் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பெரும்பாலும் இந்த சீரகம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனைகளோ, பிபி, சுகர், முக்கியமாக இந்த பிபின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஹைப்பர் டென்ஷன். ஸோ ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடிய சமயங்களில் இல்லை பிபி வந்து ஒரு சிலருக்கு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதிகமான அந்த பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம சீரகத்தை வச்சே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் இந்த பிபி அப்படின்னு சொல்கிற இந்த விஷயம்தான் பெரிய நோய்கள் நிறைய உருவாவதற்கு ஒரு காரணமாக, அடிப்படையான ஒரு காரணமாக இருக்குது. சொல்லப்போனால் இதயம் சார்ந்த பிரச்சனைகளோ, ஸ்ட்ரோக் வர்றதுக்கு இன்னைக்கு குழந்தைகள் கூட அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோய் நிலை அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு சொல்கிறோம்.